Hello guys, ten different colour roses வந்து உங்களுக்கு ஒன் கேஜி கவரில் இருக்கிறது காம்போ பேக்காக கொடுக்க போகிறோம். டென் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். இது ஒரே கலரா இல்லை வேறு வேறு கலரா, எந்த சைஸில் இருக்குது, ஃப்ளவர்ஸோட தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் செக்ஷனில் கொஷின்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த வீடியோஸ் இருக்க போது. என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய புது புது கலெக்ஷன்ஸ், நிறைய புது புது வெரைட்டிஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. So don't miss it. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் நிறைய நார்மல் மெசேஜ் பண்ணுறீங்க, இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுறீங்க, ஓகே, நோ ப்ராப்ளம். பட் அதெல்லாம் எனக்கு டைம் எடுத்து அதுக்கு ட தனியாக டைம் எடுத்து தான் என்னால் மெசேஜுக்கு ரிப்ளை கொடுக்க முடியும். வாட்ஸ்அப் தான் மெயின். வாட்ஸ்அப்பில் தான் நான் டக்கு டக்குன்னு மெசேஜ் கொடுப்பேன். டக்கு டக்குன்னா அதுவும் கொஞ்சம் டிலேவாக தான் வரும், டைம்க்கு ஏற்ற மாதிரி தான். ஓகேங்களா? வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine three six zero six double four eight double three. இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து டைட்டில்லையுமே தரேன். ஸோ இந்த பிளான்ட் வந்து ஒன் கேஜி கவரில் இருக்கிறது தாங்க. இது நீங்கள் கண்டிப்பாக வந்து ரீபாட் பண்ணி தான் ஆகணும். பத்துமே வேறு வேறு கலர், ஒரே கலர் கிடையாது. பத்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய பேர் ஷிப்பிங் சார்ஜ் இல்லாமல் தரலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போ தான் நம்ம ஒரு காம்போ பேக் சாமந்தி கொடுத்தோம். ஸோ அதுவே நான் உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் தந்திருக்கேன். ஸோ போதும், எனக்கும் கொஞ்சம் நானும் நான் வர மார்ஜினை கம்மியாக வச்சு தான் உங்களுக்கே கொடுக்குறேன். உங்களுக்கே தெரியும் இந்த பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி ரேட்ஸ்லாம் ஜாஸ்தி ரேட்லலாம் வரும். ஸோ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தென் இது கண்டிப்பாக ரீபாட் பண்ணி தான் ஆகணும். எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சாமந்தி மாதிரியே நான் உங்களுக்கு ஒரு வீடியோஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். தென் வந்து நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஹண்ட்ரட் லைக்ஸ் வந்திருந்தா நீங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரடுக்கு தானே தரேன்னு சொன்னீங்க, ஏன் இப்போது ஃபோர் ஃபிஃப்டி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. த்ரீ ஹண்ட்ரட் பிளான்ட் ரேட் நான் குறைச்சிட்டேங்க. த்ரீ ஃபிஃப்டியில் இருந்த பிளான்ட் ரேட்டை வந்து நான் த்ரீ ஹண்ட்ரடுக்காக குறைச்சிட்டேன். ஸோ வந்து கொரியர் சார்ஜ் என்னால் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வந்து கொரியர் சார்ஜ் பே பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கே தெரியும், நான் பே பண்ணால் தான் கொரியர் எடுத்துகிட்டே போவாங்க, இல்லைனா எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து போனிகா வெரைட்டி. போனிகா வந்து லைட் பேபி பிங்க் கலர் ஷேடில் வரும். அந்த ஷேடு வந்து இப்போது மறைஞ்சிருச்சு, because பழைய பூ ஆயிடுச்சு. இல்லை நான் கொண்டு வந்து ஒன் வீக் மேலே ஆயிடுச்சுங்க இந்த செடியெல்லாம். பட் வீடியோஸ் போட தான் டைம் ஆயிடுச்சு, என்னால் வீடியோ எடுக்கவே முடியல, அவ்வளோ டைம் இல்லை. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வீடியோ பார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த வீடியோ கூட நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதை ஒரு செக் பண்ணி பாருங்கள். போனிகா வெரைட்டி சூப்பராக இருக்கும், அது புது வெரைட்டி. அடுத்து வந்து காஷ்மீரி ரோஜா, கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய காஷ்மீரியில் பிங்க் வெரைட்டி ரோஜா இது. அடுத்து வந்து பார்க்குறது குட்டி குட்டியாக நிறைய பூ பூக்கக்கூடிய மினியேச்சர் வெரைட்டியில் ஒயிட் கலர் வெரைட்டி தாங்க. ஸோ இந்த ஒயிட் வெரைட்டி ரொம்ப நிறைய பூ பூக்கக்கூடிய வெரைட்டி. தென் வந்து ஃபோர்த்தாக பார்க்க போகிறது வந்து பிங்க் பட்டன். பிங்க் பட்டன் நிறைய கொத்து கொத்தாக பூ வைக்கக்கூடிய வெரைட்டி. இது எல்லாமே hundred rupees to one twenty rupees இருக்கும் நீங்கள் நர்சரிலஸ்லாம் கேட்டிங்கன்னா. ஸோ நம்ம வந்து ஷிப்பிங் சார்ஜோடு சேர்த்தே உங்களுக்கு வந்து ஒன் ஃபோர் ஃபிஃப்டிக்கு தரோம். இந்த ரேட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு மூணு செடி நாலு செடி ரோஜா செடிகள் வாங்கலாம், அவ்வளோதான். பட் வந்து இப்போது நம்ம இது வந்து இந்த ப்ரைஸில் தந்துட்டுருக்கோம். இது வந்து ஒரு கிரிக்கிரி ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலரில் கிரிக்கிரி வெரைட்டி. இந்த ஒயிட்டும் இந்த ஆரஞ்சும் உங்களுக்கு சேம் வெரைட்டியில் வரும். ரொம்ப சூப்பரான வெரைட்டி. கிரிக்கிரியெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ கொண்டு வந்திருக்க வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு நிறைய பூ பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. ஸோ அதனால் பூ தருமா தராதான்னு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ரொம்ப நல்லா பூவே தரும் இது. தென் மெயின்டெனன்ஸ் பற்றியும் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு பலூன் ரோஸ், பலூன் ரோஸ் வெரைட்டியில் ஒன்று. அடுத்து மிட் நைட் ப்ளூ. இந்த மிட் நைட் ப்ளூ மட்டும் ஸ்டாக் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுக்கு பதிலாக வேறு ஆல்டர்னேட்டிவ் நான் போட்டாலும் போடுவேன். அதுவும் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். மிட் நைட் ப்ளூ நல்லாவே தெரியும் உங்களுக்கு. கரு நீல கலரில் இருக்கக்கூடிய ஒரு ரோஜா செடி, ரோஜா பூ தாங்க இது. இது நல்லாவே உங்களுக்கு பார்க்குறப்போ தெரியும். ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கான்னு எனக்கு தெரியல. தென் அடுத்து வந்து இது பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ஒயிட் கலர். இது நல்லா சூப்பராக ரொம்ப பயங்கரமாக பூ பூக்கக்கூடிய வெரைட்டி. இந்த குட்டி செடியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு. அடுத்து லாஸ்ட்டாக பார்க்க போகிறது ரொம்ப வாசனை அருமையாக இருக்கக்கூடிய தஞ்சாவூர் பன்னீர் தாங்க. ஸோ இந்த பன்னீரும் இப்போ உங்களுக்கு இந்த காம்போ பேக்கில் வரப்போகுது. இந்த பேக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோட புது கஸ்டமர்ஸ் எல்லாம் ரோஸ் நீங்கள் இன்னும் பர்ச்சேஸ் பண்ணல நம்மக்கிட்ட. ஸோ பர்ச்சேஸ் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா இந்த காம்போ பேக்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ரேர் தான். நம்மக்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. லிமிட்டடாக இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு நான் வந்து சாரி ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் என்னால் ஆர்டர்ஸ் எடுக்க முடியும். ஆஃபர் எப்போ வேணால் காலி ஆகலாம். ஸ்டாக் இப்போது ஹண்ட்ரட் பீசஸ் இருக்குன்னா ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் என்னால் எடுக்க முடியும். ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு எடுத்ததுக்கப்புறம் அடுத்து என்கொயரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் நோ ஸ்டாக் தான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. சாமந்தியை நிறைய பேர் மிஸ் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் கூட என்கிட்ட என்கொயரி கொடுத்துட்ருக்கீங்க. அந்த மாதிரி இதையுமே பண்ணிடாதீங்க. இது திரும்பவும் வராது. சாமந்தி கூட வர சான்சஸ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. பட் இது சான்ஸே கிடையாது. ஒன்ஸ் முடிஞ்சிச்சுன்னா ஸ்டாக் முடிஞ்சிச்சு தான். ஸோ பாதி ஆல்ரெடி காலையிலேருந்து என்கொயரி பண்ணுறவங்கலாம் புக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப ஈஸி, எல்லாமே ஓன் ரூட்டட் தான். ஸோ வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் ஃபீல் பண்ண தேவை கிடையாது. எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது மதர் பிளான்ட் கட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மதர் பிளான்ட்லேருந்து தாய் செடிகள்லேருந்து நேரடியாக பதியம் போட்டு வளர்த்த செடிகள் இது. எல்லாமே ரெண்டு டு மூணு பிரான்ச்சஸோட பூக்களோடவே உங்களுக்கு தரோம். So don't miss it, buy it. அடுத்து பே பண்ணுற ஆப்ஷனில் வந்து நிறைய பேர் நிறைய தப்புகள் பண்ணுறீங்க. இந்த சாமந்தி கலெக்ஷன்ஸ் அப்போ தான் நானும் நோட் பண்ண நிறைய பேருக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேங்க. Rose Nursery நேமே வரும், அந்த ரோஸ் நர்சரியில் போய் பே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னோட நேம் வர்றதில் போய் பே பண்ணுறீங்க. நேம் வர்றது சேவிங்ஸ் அக்கௌண்ட், அது வந்து சேவ் பண்ணுறது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்றதுனால ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு பேர் மட்டும்தான் அதில் பணம் போட முடியும். வேறு எத்தனை பேர் போட்டாலும் அதுக்கப்புறம் போடுறவங்களுக்கு ஃபெயில்டு ஃபெயில்டுன்னு தான் காமிக்கும். ஃபெயில்டுன்னு காமிச்சிச்சுன்னா எனக்கு பேமெண்ட் வராது.
உங்களுக்கு அது ரீஃபண்ட் ஆகிடும். ஓகேங்களா? உங்களுக்கு உங்களுக்கு அந்த மாதிரி சந்தேகம் இருந்துச்சுன்னா ஒரு வாட்டி பேங்க்கில் கூட கேட்டுக்கோங்க, ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து மெசேஜில், அதாவது நார்மல் மெசேஜில் வரும் பார்த்தீங்களா, அந்த மெசேஜில் இருக்கிறதெல்லாம் எடுத்து அனுப்புகிறீங்க. அது நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். நிறைய பேர் என்கிட்ட சண்டைலாம் போட்டீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் இதை பற்றி யோசிங்க. நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ் நம்பர் மட்டும் அனுப்புனீங்கன்னா நான் அது உங்கள் பேர், நீங்கள் எந்த டைமிங்கில் போட்டிருக்கீங்க, எந்த நம்பரில் வந்திருக்குன்னெலாம் போய் செக் பண்ணணும். இதனாலே எனக்கு அவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகும். நான் வந்து மற்றவங்களுக்கு இதனால் எஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் எப்பே பண்ண உடனே அதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு எடுக்க முடியல அப்படின்னா பேக் வந்துட்டீங்கன்னா என்னோடய நேம்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இல்லை ஃபுல்லாகவே வெளியில் வந்துட்டிங்கன்னா டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு பேமெண்ட் யாருக்கு யாருக்கெல்லாம் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிக்கும். நீங்கள் அதுலேருந்து ஒரு இதை எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்பலாம். ஸோ இது கொஞ்சம் அவேராக இருங்க. இது எல்லாமே எனக்கு தேவைப்படும். இது இருந்தால் மட்டும்தான் நான் வந்து உங்களோட ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்குவேன். ஃபெயில்டுன்னு வந்துச்சுன்னா அந்த ஆர்டர் கன்ஃபார்ம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சப் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you. See you next video.